தவெகவுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சர்வே எடுத்து தளபதி கிட்ட கொடுத்திருக்காராம். சோ செங்கோட்டையன் அவர்கள் எடுத்த சர்வே முடிவுகள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஆட்சியை பிடிக்கிறதுக்கு செங்கோட்டையன் அவர்கள் தளபதி கிட்ட ஒரு ஐடியாவும் கொடுத்திருக்காராம். அது என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில சேர்ந்ததுல இருந்து பயங்கர ஆக்டிவா இருக்காரு. செங்கோட்டையன் அவர்களோட செயல்பாடுகள் தவெக நிர்வாகிகளுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாற்றுக் கட்சியில இருந்து கொத்து கொத்த ஆட்களை தூக்கி தாவேக்கால இணைச்சுக்கிட்டு இருக்காரு. டெய்லியும் 100 பேர் 150 பேர் அப்படின்னு செங்கோட்டையன் முன்னிலையில தாவேக்கால சேர்ந்துகிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தளபதியோட பிரச்சாரத்துக்காக செங்கோட்டையன் அவர்கள் விறுவிறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரு. டிசம்பர் 16ஆம் தேதி தளபதியை ஈரோட்டுக்கு வர வச்சு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தவும் செங்கோட்டையன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல செங்கோட்டையன் 234 தொகுதியிலையும் ஒரு சர்வே எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த சர்வே முடிவுகளையும் தளபதி கிட்ட கொடுத்துட்டாராம். ஓகே, அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப இருக்க சூழல்ல தவெக 80 தொகுதிகள்ல வலுவான நிலையில இருக்கு. சோ 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு சரியான கூட்டணியை நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா தவெக நிச்சயமா ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிரும் அப்படின்னு செங்கோட்டையன் தளபதிக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காராம். அது மட்டும் இல்லாம தளபதியோட பிரச்சார வியூகம் சம்பந்தமா செங்கோட்டையன் தளபதி கிட்ட நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காராம். அதாவது ஒரு மாவட்டத்துல 5 தொகுதி 6 தொகுதி இருக்கு அப்படின்னா எல்லா தொகுதிக்குமே போகாம அந்த மொத்த மாவட்டத்துக்கும் ஒரே ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் மட்டும் போடணும் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் தளபதி கிட்ட சொல்லியிருக்காராம். ஏன்னா எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சு. சோ எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்றது அப்படிங்கிறது சாத்தியம் இல்ல. அதனால ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் தளபதிக்கு ஐடியா கொடுத்திருக்காராம். அதே மாதிரி கட்சியோட கொள்கைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நாஞ்சில் சம்பத் உட்பட கட்சியில 20 அதிகாரப்பூர்வ பேச்சாளர்களை நியமனம் செஞ்சிருக்காங்களாம். அதாவது கட்சியின் கொள்கை விளக்கம், ஆளும் திமுகவின் குறைகளை சுட்டிக்காட்டுதல் மற்றும் எதிர்கட்சியான அதிமுகவின் நிலைப்பாடு பற்றி பேசுறதுக்காக இந்த 20 பேச்சாளர்களும் மண்டல வாரியாக பிரிக்கப்பட்டு இப்ப பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருதான். இந்த பேச்சாளர்கள் பொதுக்கூட்டங்கள்ல மட்டும் பேசுறதுக்கு இல்ல, TV channels and social media இதுலயுமே அவங்க இறங்கி விளையாட போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த 6 மாசத்துக்கு நீங்க இப்படிதான் வேலை செய்யணும் அப்படின்னு செங்கோட்டையன் ஒரு மாசான திட்டத்தை போட்டு தளபதி கிட்ட கொடுத்துட்டாராம். சோ செங்கோட்டையன் அவர்கள் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கிறதா சொல்றாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.